அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, கல்வாரி சிகரத்திலே கல்நெஞ்ச கயவர்களால் கருணையின் உருவமும் கனிவான தெய்வமுமான நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்குகிற காட்சியை நாம் பார்க்கிறோம். நாம் எதற்காக இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறோம்? நம்முடைய பண்பாட்டில் நாம் பேசாத எதிரியினுடைய இறப்பு என்றாலும் கூட நாம் அவர்களுடைய அடக்கச் சடங்கிற்கு செல்லுவது நமது வழக்கம். அது நாம் வந்திருப்பது இறந்தவருக்கு தெரியாது என்றாலும் கூட அங்கே வீட்டில் இருப்பவர்களுக்கு நமது வருகையை பதிவு செய்வதற்காக செல்லுகிறோம். அவர்களுடைய இறப்பு எந்த விதத்திலும் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. இன்றைக்கு இந்த புனித வெள்ளியிலே, பெரிய வெள்ளியிலே நாம் அதை போல ஒரு இறுதி சடங்கிற்காக நாம் வந்திருக்கிறோம் என்று நாம் நினைத்தால், நம்முடைய வருகையை பதிவு செய்வதற்காக இங்கே வந்திருக்கிறோம் என்றால், இந்த ஆண்டு முழுவதும் இந்த ஆண்டவரோடு எந்த விதமான தொடர்பும் எனக்கு இல்லை, ஆனால் இன்றைய இறுதிச் சடங்கிற்கு நான் வந்து என்னுடைய வருகையை பதிவு செய்திருக்கிறேன் என்பதற்காக நான் வந்திருக்கிறேன் என்றால், இது நமக்கு Good Friday இல்லை, இது புனித வெள்ளி என்பது இல்லை, நமக்கு இது ஒரு பேட் ஃப்ரைடேவாகத்தான் இருக்கும். வருடம் முழுவதும் இவரோடு நான் உரையாடவில்லை, ஆனால் இன்று வந்திருக்கிறேன். இந்த கேள்விகள், இன்றைக்கு எழுப்பப்படுகிற கேள்விகள், இன்றைக்கு வழிபாடு சொல்லுகிற கேள்விகள் எனது உள்ளத்தை பாதிக்கவில்லை என்று சொன்னால், ஆண்டவருடைய கரங்களையும் கால்களையும் ஆணிகள் கொண்டு அறைந்ததைப் போல இந்த வெள்ளி எழுப்புகிற கேள்விகள் என் இதயத்தை உள்ளத்தை துளைக்கவில்லை என்று சொன்னால், இது புனித வெள்ளியாக இருக்காது. அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, நாம் இன்றைக்கு சில கேள்விகளை கேட்டாக வேண்டும். ஆண்டவர் ஏன் இறந்தார்? ஆண்டவர் ஏன் பாடுகள் பட்டு துன்பங்களை அனுபவித்து இறந்தார்? ஏன் ஆண்டவர் பாடுகள் பட்டு துன்பங்களை ஏற்று சிலுவையிலே இறந்தார்?
ஏன் ஏன் என்கிற கேள்விகளுக்கெல்லாம் நாம் ஆண்டவரிடத்திலேயே பதில் கேட்டு நாம் இங்கே நிற்க வேண்டும். துன்பங்கள் வருகிற போது, இழப்புகள் வருகிற போது நமது மனதிலே குழப்பங்கள் எழுவது இயற்கைதான். யோபுவினுடைய வாழ்க்கையிலே அது நிகழ்ந்தது. நாற்பத்தி இரண்டாவது அதிகாரத்திலே யோபு ஆண்டவரிடத்திலே கேட்கிறான், ஆண்டவரே நான் வினவுகிறேன், எனக்கு விளக்கம் சொல்லும். அந்த திறந்த மனநிலையோடு, என் ஆண்டவரே, என் தேவனே, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்தவரே, ஏன் இன்றைக்கு இந்த சிலுவையிலே நீர் மரித்தீர்? முடமாக கிடந்தவனை எழுந்து நட என்று சொன்னவரே, ஏன் உன் தாய் மடியிலே எழுந்து நடக்க முடியாமல் இருக்கிறீர்? இறை மைந்தன் தானே, வார்த்தையினாலே இந்த உலகத்தை படைத்தவர் தானே, எங்களை மீட்பதற்காக நீர் இங்கே வந்தீர் என்றாலும் கூட வார்த்தையினாலே நீர் எங்களை மீட்டிருக்க முடியாதா? ஏன் இந்த துன்பங்களை நீர் அனுபவித்து நீர் சிலுவையிலே மரிக்க வேண்டும்? இந்த கேள்விகளுக்கு நாம் கடவுளிடமே விடை கேட்க வேண்டும். ஏன் கடவுள் இறக்க வேண்டும்? மரணம் என்பது நமது மீட்பிற்கு தேவையான ஒன்றுதானா? முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் என்னுடைய பேராசிரியர் ஒருவருடைய குடும்பத்திலே நடந்த நிகழ்வு இது. அவருடைய சகோதரனுடைய மகன் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். தன்னுடைய விருப்பத்தை பெற்றோரிடம் சொல்லுகிறான். அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த திருமணம் நடக்காது என்று சொல்லுகிறார்கள். அதற்கான காரணத்தை நாம் இங்கே விவாதிக்க வேண்டாம். எனவே அவன் இந்த குருவானவரிடத்திலே வருகிறான். நீங்கள்தான் என்னுடைய பெற்றோரிடத்திலே எப்படியாவது பேசி இந்த திருமணத்தை அவர்களுடைய ஆசியோடு நீங்கள் நடத்தி தர வேண்டும் என்று கேட்கிறான். அவரும் அங்கே செல்லுகிறார், தன்னுடைய சகோதரிகளோடு பேசுகிறார், குடும்ப உறவுகளோடு பேசுகிறார். அதை ஏற்றுக்கொள்வதாக அவர்கள் இல்லை. பெண் வீட்டாரும் அதே நிலையில்தான் இருக்கிறார்கள். இந்த திருமணம் நடக்காது, அவன்தான் உனக்கு மாப்பிள்ளை என்றால் எங்களுடைய அனுமதி கிடைக்காது. இவர் அங்கேயும் செல்லுகிறார், பேசுகிறார், எதுவும் நடக்கவில்லை. அவர்கள் இருவரும் வீடு மாறி மாறி செல்லுகிறார்கள். அவர்களுடைய விருப்பத்தை இரு குடும்பத்தினரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. வேறு வழியின்றி அவர்கள் இருவரும் இறைவனுடைய துணையை வேண்டி திருமணம் செய்து கொள்கிறார்கள். வருடங்கள் உருண்டோடுகின்றன. இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த பெண் கருவுற்றிருக்கிறாள். பிரசவத்திற்கான காலம் வந்தது. அதுவரைக்கும் எவ்வளவோ முயற்சி செய்தும் கூட இரு குடும்பத்தாரும் இறங்கி வரவே இல்லை. பிரசவ நாள் வந்தபோது மருத்துவமனையிலே அனுமதிக்கப்படுகிறாள். அந்த செய்தியும் அவர்களுக்கு சொல்லப்படுகிறது.
மறுநாள் மிகவும் மோசமான ஒரு சூழலிலே மருத்துவர் சொல்லுகிறார், இந்த பிரசவம் மிக்க சிக்கலாக இருக்கிறது, ஒன்று குழந்தை உயிர் பிழைப்பார் அல்லது தாய் உயிர் பிழைப்பார். இந்த செய்தி இரு குடும்பத்தாருக்கும் செல்லுகிறது. எனவே என்ன நினைத்தார்கள் என்று தெரியாது இந்த இரண்டு குடும்பத்தினரும் மருத்துவமனைக்கு வருகிறார்கள். மிக சிக்கலான ஒரு அறுவை சிகிச்சை மருத்துவர்கள் மேற்கொள்ளுகிறார்கள். இங்கே வெளியிலே நின்று கணவன் அழுது கொண்டிருக்கிறான். அவரை தேற்றுவதற்கு அவரது குடும்பத்தினர் அங்கே அவருக்கு ஆறுதல் சொல்லுகிறார்கள். மனைவியினுடைய வீட்டிலிருந்தும் அங்கே வருகிறார்கள். மிக சிக்கலான இந்த சூழலிலே ஒருவர் மற்றவரை தேற்று தேற்றுகிறார்கள். இரண்டு ஆண்டுகளாக எத்தனையோ பேச்சுக்கள், உரையாடல்கள், பஞ்சாயத்துக்கள் எதுவும் அங்கே அவர்களை ஒன்று சேர்க்கவில்லை. ஒரு பிறக்க வேண்டிய ஒரு குழந்தை சிக்கலான ஒரு அறுவை சிகிச்சை நடந்து கொண்டிருக்கிற வேளையிலே அவர்கள் ஒருவர் மற்றவரோடு சேர்ந்து கண்ணீர் விட்டுகிறார்கள், ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். சிறிது நேரத்திலே மருத்துவர் வெளியே வந்து சொல்லுகிறார், தாயை காப்பாற்றிவிட்டோம், குழந்தை இறந்து விட்டது. அந்த மருத்துவமனையின் வறண்டா முழுவதுமாக ஒரே அழுகை சத்தம். ஒருவர் மற்றவரை கட்டிப்பிடித்து அழுது கொண்டிருக்கிறார்கள். பெயர் தெரியாத ஒரு குழந்தை, அவர்கள் முகம் பார்த்திராத ஒரு குழந்தை, இந்த இரண்டு குடும்பத்தினருடைய பகையையும் ஒன்று சேர்ப்பதற்காக, அந்த பிளவுகளை சரி செய்வதற்காக எவ்வளவோ முயற்சிகள் நடைபெற்றும் அது ஒன்றும் அங்கே இல்லாமல் போகிற போது இறந்து பிறந்த ஒரு குழந்தை, அவர்கள் பேர் வைத்திராத, முகம் பார்த்திராத குழந்தை அவர்களை அங்கே ஒன்று சேர்த்து ஒருவர் மற்றவரை அன்போடு அரவணைப்பதற்கும் ஆறுதல் சொல்லுவதற்கும் நாங்கள் இருக்கிறோம் என்று உடன் இருப்பாளர்களாக அங்கே இருப்பதை காட்டுவதற்கும் அந்த குழந்தையினுடைய மரணம் அங்கே தேவைப்பட்டிருக்கிறது. பிறந்து இறந்த குழந்தை அங்கே அவர்களை ஒன்று சேர்த்தது. இரண்டு குடும்பங்களை ஒன்று சேர்ப்பதற்கு ஒருவேளை அந்த குழந்தையினுடைய மரணம் போதுமானதாக இருந்திருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்த மனித குலமும் கடவுளுக்கு எதிராக பிளவுண்டு இருக்கிற சூழலில், கடவுளுக்கு எதிராக மனித குலம் முழுவதுமாக உறவை துண்டித்துக் கொண்டிருக்கிற சூழலில், மனிதர்களை மீட்டெடுப்பதற்காக இறைவாக்கினர்களை மீண்டும் மீண்டும் அனுப்பினாலும் அவர்கள் செவி சாய்க்காத சூழலில், தன்னுடைய ஒரே மகனை இந்த உலகத்திற்கு அனுப்ப வேண்டும், அவர்தான் சரியான விதத்திலே இந்த உறவை சரி செய்ய முடியும் என்பதற்காக தந்தை தனது அன்பு மைந்தனை இந்த உலகத்திற்கு அனுப்புகிறார் என்பது நமக்கு தெரியும். அதில் ஏன் இயேசு கிறிஸ்து சிலுவையை தேர்ந்தெடுத்தார்?
ஏன் சிலுவையை தேர்ந்தெடுத்தார்? தொடக்க நூலிலே நாம் வாசிக்கிறோம் அன்புக்குரியவர்களே, முதல் பெற்றோர் பாவம் செய்தார்கள். அவர்களுடைய பாவத்திற்கு காரணமாக இருந்தது எது? ஒரு மரம். நன்மை தீமை அறிய ஏதுவான இந்த மரத்தினுடைய கனியை நீங்கள் உண்ணக்கூடாது என்று ஆண்டவர் அவர்களுக்கு கட்டளையிடுகிறார். ஆனால் அவர்கள் அந்த கட்டளையை மீறுகிறார்கள். கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் பாவம் செய்கிறார்கள். கடவுளுடைய வார்த்தையை கேட்காமல், அந்த வார்த்தைக்கு கட்டுப்படாமல், கீழ்ப்படியாமையினால் பாவம் இங்கே இந்த மனு குலத்தில் நுழைகிறது. அந்த பாவத்திற்கு காரணமாக இருந்தது ஒரு மரம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு மரத்தின் வழியாக பாவம் நுழைந்தது. இன்னொரு மரத்தின் வழியாக இந்த மனுக்குலம் முழுவதற்குமாக மீட்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக சிலுவை மரத்தை ஆண்டவர் தேர்ந்தெடுக்கிறார். அதைத்தான் பவுலடியார் மிக அழகாக சொல்லுகிறார். ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலே ஐந்தாவது அதிகாரத்திலே பனிரெண்டாவது இறை வசனத்திலே சொல்லுகிறார், ஒரு மனிதன் வழியாக பாவம் நுழைந்தது, அவனுடைய கீழ்ப்படியாமையின் வழியாக பாவம் நுழைந்தது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மாற்றுவதற்காக ஒரு மரம் கீழ்ப்படியாமையினுடைய அடையாளமாக இருந்தது என்றால் இந்த சிலுவை மரம் கீழ்ப்படிதலுடைய அடையாளமாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். ஆதாமும் ஏவாளும் கடவுளுடைய வார்த்தைக்கு கட்டுப்படாமல் இருந்தார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தனது வாழ்நாள் முழுவதுமாக என்னுடைய தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுவதே எனது பணி, அதுவே எனது உணவு, அவருடைய விருப்பத்திற்கு நான் கட்டுப்படுகிறேன், நான் கீழ்ப்படுகிறேன் என்று இந்த உலகத்திற்கு, இந்த மனித குலத்திற்கு எண்பித்து காட்டுகிறார். கீழ்ப்படியாமையினால்தான் பல பாவங்கள் இங்கே நுழைகின்றன. ஆதி பெற்றோர்கள் மட்டும் கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை என்று அல்ல, இன்றைக்கு நாம் ஒவ்வொருவரும் கூட ஆதி பெற்றோருடைய கீழ்ப்படியாமையிலே பங்கேற்கிறோம். கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய மறுக்கிறோம். கடவுளுடைய விருப்பம் என்று எதுவென்று தெரிந்தாலும் கூட நான் அதற்கு கட்டுப்பட ஆதாமை போல ஏவாளைப் போல மறுக்கிறேன். ஆண்டவர் இயேசு எனக்கு முன்மாதிரி காட்டுகிறார். தந்தையினுடைய விருப்பமே எனது உணவு. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கௌதேத்தே எக்ஸுல்தாத்தே என்கிற ஒரு திருத்தூது மடலிலே இரண்டு முக்கியமான தப்பறை கொள்கைகளை பற்றி பேசுகிறார். எது கடவுளுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியாமல் இருக்க இன்றைக்கு வைக்கிறது? அவர் சொல்லுகிறார், modern Gnosticism and modern Pelagianism என்பதை பற்றி பேசுகிறார். மிகச் சுருக்கமாக, என்னால் எல்லாம் முடியும், எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லுகிற இந்த இரண்டு மனநிலைகள் தான். எனக்கு எல்லாம் தெரியும், நான் யாரையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, என்னால் எல்லாம் செய்ய முடியும், நான் யாருடைய துணையையும் வேண்டி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் ஆதாம் செய்த பாவம், ஏவாள் செய்த பாவம். நான் நன்மை தீமை அறிந்து கொள்ளுகிறேன், எனக்கு அந்த அறிவு போதும், என்னால் இதை செய்ய முடியும் என்பதனாலே கடவுளுடைய துணை வேண்டாம் என்று ஒதுக்கி தள்ளிய அந்த கீழ்ப்படியாமை. இன்றைக்கு நாம் ஒவ்வொருவரும் அந்த நிலையிலே இருக்கிற போது ஆண்டவர் இயேசுவிற்கு எதிராக, தந்தைக்கு எதிராக நாம் குற்றம் செய்தவராக இருக்கிறோம். அதற்கு மாற்றாகத்தான் நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு, தந்தையினுடைய வார்த்தைக்கு, விருப்பத்திற்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்பதனுடைய அடையாளமாக இந்த சிலுவை மரம் இருக்கிறது. ஒரு மரம் பாவத்திற்கு வழிவகுத்தது, இன்னொரு மரம் மீட்பிற்கு வழிவகுக்கிறது. இரண்டாவது, ஏன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாடுகள் பட்டு துன்பங்களை அனுபவித்து வேதனையெல்லாம் அனுபவித்து இன்றைக்கு நாம் இந்த பாடுகளை நாம் இன்றைக்கு பாட கேட்டோம். அவ்வளவு வேதனைகள், எந்த மனிதரும் அனுபவித்திராத வேதனைகளை ஆண்டவர் ஏன் தனது வாழ்க்கையிலே அனுபவித்து இந்த சிலுவை மரத்திலே தூங்க வேண்டும்? அதற்கான காரணம் இருக்கிறது. முதல் பெற்றோர் ஆதாம் ஏவாள், மீண்டும் அவர்களுக்கு செல்வோம். அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே எந்த விதமான உழைப்பும் இன்றி கடவுளுடைய சாயலிலே படைக்கப்பட்டிருந்தாலும் கூட எந்த விதமான உழைப்பும் இன்றி கடவுளைப் போல் ஆக வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்கள். அவர்களை அப்படி அந்த குறுக்கு வழியை செய்வதற்கு நாடுவதற்கு சாத்தான் உதவுகிறான். குறுக்கு வழியிலே செல்லுகிற போது, நேர்மையான வழிகள் இன்றி செல்லுகிற போது நமக்கு வாழ்க்கையிலே நாம் கடவுளுக்கு எதிராக இருக்கிறோம். ஆனால் குறுக்கு வழி மிகவும் மகிழ்ச்சியான வழியாக இருக்கிறது. ஆதாமும் ஏவாளும் ஆண்டவருடைய தோட்டத்திலே இருக்கிற போது ஆண்டவர் அந்த தோட்டத்திலே அவர்கள் அந்த தோட்டத்தை பேணி பாதுகாப்பதற்காக அவர்களை அங்கே வைத்தார் என்று தொடக்க நூலிலே இரண்டாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்றோம். தோட்டத்தை பேணி பாதுகாப்பதற்கு. ஆனால் அவர்கள் அந்த பேணுதலும் பாதுகாத்தலும் அந்த உழைப்பும் நமக்கு தேவையில்லாதது. அந்த மரத்தினுடைய கனியை நான் உண்டால் ஒருவேளை கடவுளைப் போல ஆகிவிடுவேன் என்கிற அந்த குறுக்கு புத்தி தான் கடவுளுக்கு எதிராக மாற்றுகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை மீட்பதற்காக வந்ததோடு மட்டுமல்ல, இந்த உலக வாழ்வினுடைய நியதியை நமக்கு கற்றுக் கொடுப்பதற்காகவும் வந்திருக்கிறார். சாத்தான் எல்லா இடங்களிலும் இந்த சோதனையை ஒவ்வொருவருக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறான், உங்களுக்கும் எனக்கும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் அதற்கு விதிவிலக்கு அல்ல என்ற இரண்டாவது வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். ஆண்டவர் சோதிக்கப்பட்டார்.
மனிதனாக இந்த உலகத்திலே இறை மைந்தனாக பிறந்ததினால் சோதனைகளுக்கு அப்பாற்பட்டவர் அல்ல. தன்னுடைய வாழ்க்கையிலே எல்லா விதமான சோதனைகளுக்கும் ஆட்பட்டவராகவே ஆண்டவர் இயேசு இருந்தார். சாத்தான் ஆதாமையும் ஏவாளையும் சோதித்ததைப் போல, குறுக்கு வழியை அவர்களுக்கு காட்டியதைப் போல, ஆண்டவர் தனது பணியை தொடங்குகிற அந்த காலகட்டத்திலே கூட சாத்தான் அவரை சோதிக்கிறான். மூன்று விதமான சோதனைகள் நமக்கு தெரியும். அதற்கு பிறகும் கூட ஆண்டவருடைய பாடுகளுடைய வாழ்க்கை முழுவதுமாக, பயணம் முழுவதுமாக சாத்தான் அடிக்கடி வந்து சோதிக்கிறான். நீ துன்பங்கள் படக்கூடாது, இறை மைந்தன் தானே, கடவுளுடைய மகன் தானே, ஏன் நீ துன்புற வேண்டும் என்று பேதுரு வழியாக அங்கே சாத்தான் அவரை சோதிக்கிறான். அப்பாலே போ சாத்தானே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது இறுதி வரைக்கும் தொடர்கிறது. சிலுவை மரத்திலே தொங்குகிற போது கூட கூட இருக்கிற எல்லோரும், தலைமை குருக்களும் அவர்கள், நீ கடவுளுடைய மகன் தானே, இறை மைந்தன் தானே, கடவுளுடைய தன்மையை நீ வெளிப்படுத்த மாட்டாயா? ஏன் சாதாரண மனிதர்களைப் போல நீ இங்கே இந்த துன்பங்களை அனுபவிக்க வேண்டும்? உன்னையே நீ விடுவித்துக் கொள் என்று சொல்லுகிறார்கள். பிலாத்து இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்டோம், அவர் சொல்லுகிறான், யூதர்களின் அரசர் என்று சொல்லுகிறார்கள், இறை மைந்தன் என்று சொல்லுகிறார். அவர்கள் எல்லாருக்கும் முன்னால் சொல்லுகிறார், இவர் பாருங்கள், இதோ மனிதன், மனிதன் தான், வெறும் மனிதன் தான். அப்படியாவது ஆண்டவர் அந்த சோதனைக்கு மாற்றாக இல்லை, நான் இறை மைந்தன் என்று அவருடைய அதிகாரத்தையும் அவர் அற்புதம் செய்யும் ஆற்றல்களையும் வெளிப்படுத்துகிறாரா? இல்லை. கடவுள் தன்னுடைய விருப்பத்தின்படி தன் மைந்தன் இறக்க வேண்டும். இந்த துன்பங்களின் வழியாக, பாடுகளின் வழியாகத்தான் இவர்களுக்கு மீட்பு கிடைக்க வேண்டும். மனித வாழ்க்கையிலே துன்பங்கள் இல்லாமல் நமக்கு வெற்றி ஒருபோதும் கிடைக்காது. குறுக்கு வழியிலே ஒருபோதும் நாம் வாழ்க்கையிலே வெற்றியை அனுபவித்து விட முடியாது. உழைக்காமல் நாம் உண்ண முடியாது. அப்படி உழைக்காமல் நாம் உண்பதற்கான வழிகளை செய்கிறோம் என்றால் குறுக்கு வழியிலே சாத்தான் நம்மை சோதித்துக் கொண்டிருக்கிறான். அவனுடைய சோதனைக்கு ஆட்பட்டவர்களாக இருக்கிறோம் என்று பொருள். ஏதோ ஒரு பொருளுக்கு அடிமையாக இருக்கிறோம் என்றால், இது எனக்கு சுலபமாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது, இது நேர்மையற்ற வழி என்று சொன்னால் அங்கே சாத்தான் வெற்றி கொண்டவனாக இருக்கிறான். நாம் இன்றைக்கு பல்வேறு சமயங்களிலே பல்வேறு விளையாட்டுகளுக்கு அடிமையாகி, போதைகளுக்கு அடிமையாகி, இதுதான் எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது என்று நாம் குறுக்கு வழிகளிலே செல்கிற போது சாத்தான் வெற்றி கொண்டவனாக இருக்கிறான். ஆண்டவர் இங்கே இந்த பாடுகளை எல்லாம் அனுபவித்ததற்கான காரணம் இன்னொரு விதத்தில் என்னவென்றால், நாம் மனித வாழ்க்கையிலே துன்பங்களை அனுபவித்து இதன் வழியாகத்தான் நாம் வாழ்க்கையிலே வெற்றி கொள்ள முடியும் என்பதை உணர்த்துவதற்காகத்தான். ஃபுல்டன் ஜேசின் என்கிற பேராயர் ஒருவர் சொல்லுகிறார், மிக அழகாக சொல்லுகிறார், உங்களுடைய வாழ்க்கையிலே புனித வெள்ளி இல்லை என்றால் ஈஸ்டர் இல்லை.
துன்பங்கள் இல்லை என்றால், சவால்களை வெற்றி கொள்வதற்கான திராணி இல்லை என்றால், நேர்மையான மனிதர்களாக வாழவில்லை என்று சொன்னால் உங்களால் வெற்றியை காண முடியாத, அந்த வெற்றி உண்மையான வெற்றியாக இருக்காது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாடுகள் அனைத்தையும் அனுபவித்து சாத்தானுடைய சோதனைகளையெல்லாம் வெற்றி கொண்டு இந்த பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இந்த புனித வெள்ளியிலே சிலுவையிலே தொங்குகிற ஆண்டவரை நாம் பார்க்கிற போது என்னுடைய வாழ்க்கையிலே துன்பங்கள் வருகிறது, ஆனால் நான் அவைகளை சாத்தானுக்கு ஆட்படாமல் நேர்மையான வழியிலே அவைகளை எதிர்கொண்டு ஆண்டவர் இயேசுவைப் போல வழி நடக்கிறேனா என்கிற கேள்வியையும் நாம் கேட்டுக்கொண்டாக வேண்டும். மூன்றாவது, ஏன் ஆண்டவர் இறக்க வேண்டும்? ஒரு குடும்பத்தை சேர்ப்பதற்கு ஒரு குழந்தையினுடைய மரணம் போதுமானதாக இருந்தது. ஆனால் ஆதாமின் வழியாக வந்த அனைத்து மனித குலமும் ஆண்டவருக்கு எதிராக செய்த குற்றங்களுக்கான செங்குருதி ஒன்று தேவைப்பட்டது. கடவுளே தன்னுடைய மைந்தனை அனுப்புகிறார். அவர் விருப்பத்தோடு தான் செய்தார். சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களிடத்திலே வாருங்கள் என்று சொன்னார். உங்களுடைய சிலுவைகளை நீங்களே சுமந்து வாருங்கள் என்று சொன்னார். எல்லாவற்றையும் சொன்னார். அதே சமயத்தில் விருப்பத்தோடு செய்தவர் தான். ஆனால் அதே சமயத்தில் இந்த பிளவு என்பது அதிகமாக இருந்ததினாலே அடிமை தலையில் இருக்கிற நம்மை மீட்டெடுத்து கொஞ்சம் உயர்த்த வேண்டும் என்பதற்காக தனது உடலையும் இரத்தத்தையும் குருதியாக கொடுக்க வேண்டிய நிலைக்கும் அவர் அங்கே மிகவும் விருப்பத்தோடும் அன்போடும் இருந்தார். அதற்காகத்தான் இதை ஏற்றுக்கொண்டார். கொலோசியருக்கு எழுதிய திருமுகத்திலே இரண்டாவது அதிகாரத்திலே பதினான்காவது இறைவசனத்திலே பவுலடியார் சொல்லுகிறார், மிக அழகாக சொல்லுகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பாடுகளெல்லாம் பட்டார், ஆனால் அவருடைய விருப்பமின்றி எதுவும் அங்கே நடைபெறவில்லை. சிலுவையிலே என்ன நடந்தது? பவுலடியார் சொல்லுகிறார், நம் ஒவ்வொருவருடைய கடன் சீட்டுகளை எல்லாம் பத்திரங்களை எல்லாம் ஆண்டவர் இயேசு சிலுவையில் ஆணியால் அறைந்து விட்டார் என்று சொல்லுகிறார். நாம் படை வீரர்கள் ஆண்டவர் இயேசுவை சிலுவையிலே அறைந்தார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசு இந்த குருதியின் வழியாக நம்முடைய கடன் பத்திரங்களை சிலுவையிலே அறைந்து விட்டார். அவைகளை அறவே ஒழித்து விட்டார். அந்த குருதி தான் ஒழித்திருக்கிறது. ஆண்டவர் அனுமதிக்கவில்லை என்றால் அவரை ஆணியால் அறைந்திருக்க முடியாது. காரணம் என்னவென்றால் அவர் நம் ஒவ்வொருவரையும் அன்பு செய்கிறார். துன்பங்களை ஏற்பதனுடைய அடித்தளமாக இருப்பது அன்பு ஒன்றுதான். அன்பு இல்லாமல் நான் செய்கின்ற எந்த செயலும் கடவுளுடைய விருப்பமாக இருந்தாலும், நீங்கள் ஒருவருக்கு மற்றவர் உதவுகிறதாக இருந்தாலும், அன்பு இல்லாமல் செய்வது ஒருபோதும் யாருடைய வாழ்க்கைக்கும் நல்லதை செய்துவிட முடியாது.
பழைய உடன்படிக்கையிலே எகிப்து மக்களை அங்கே அடிமைத்தளத்திலிருந்து மீட்பதற்காக செம்மறியாட்டினுடைய இரத்தம் போதுமாக இருந்தது. ஆனால் ஆண்டவர் சொன்னார், என்னுடைய மக்களை, என்னுடைய நண்பர்களை நான் அன்பு செய்கிறேன், நேசிக்கின்றேன், எனவே நானே செம்மறியாக மாறுகிறேன். தன் நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு எதுவும் இல்லை. எனவே ஆண்டவர் கொடுத்தார், தனது இரத்தத்தை கொடுத்தார், சொன்னதைப் போல செய்து காட்டினார். நாம் நம்முடைய வாழ்க்கையிலே, குடும்பத்திலே ஒருவர் மற்றவருக்கு செய்கிற செயல்களை, நம்முடைய குடும்பத்திலே எதிர் வீட்டிலே இருக்கிறவர்களுக்கு செய்கிற செயல்களை, நம்மோடு வாழ்கிற மக்களுக்கு ஒருவர் மற்றவருக்கு செய்கிற செயல்களை வெறும் கடமையோடும் வெறும் வெறுப்புணர்வோடு செய்கிறோமா? ஆண்டவர் இயேசுவை போல அன்பு உள்ளம் கொண்டவர்களாக, அன்பினுடைய ஆழத்தை உணர்ந்தவர்களாக நாம் அவைகளை செய்கிறோம். அதுதான் வாழ்வுக்கு வழி கொடுக்கும். அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, அதனால்தான் இது புனித வெள்ளியாக இருக்கிறது. நம் ஒவ்வொருவரை மீட்பதற்காக மட்டுமல்ல, இன்றும் நாம் எப்படி ஆண்டவருடைய பாடுகளிலே பங்கேற்க அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதையும் அது சொல்லுகிறது. வெறுமனே இங்கே வந்து நாம் இதை பார்த்துவிட்டு இதிலே பங்கேற்காமல் நாம் சென்றோம் என்றால், இந்த கேள்விகள் நமது உள்ளத்தை துளைக்காமல் நாம் சென்றோம் என்று சொன்னால் ஆண்டவருடைய இறப்பு பொருளற்றதாகிவிடும். எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, இன்றைக்கு இந்த சிலுவை உயர்த்தப்படுகிற போது நாம் நம்முடைய வாழ்க்கை ஆண்டவருடைய அன்பினால் உயர்த்தப்பட்டிருக்கிறது. இந்த வாழ்க்கையில நாம் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்திருக்கிற அந்த பாடத்தினால் என்னுடைய வாழ்க்கை உயர்ந்திருக்கிறது. ஆண்டவருடைய தந்தையினுடைய விருப்பத்தை என்னுடைய வாழ்க்கையிலே பின்பற்ற வேண்டும் என்று தன்னுடைய வாழ்க்கையிலே பின்பற்றி சொன்னதனால் என்னுடைய வாழ்க்கை உயர்ந்திருக்கிறது என்று நன்றி நிறைந்த உள்ளத்தோடு ஆண்டவரை நாம் ஆராதிக்க வேண்டும். அவருடைய ஆணிகள் பட்ட கரங்களை நாம் முத்தமிடுகிற போது, இந்த ஆண்டவரை, என்னை அன்பு செய்த ஆண்டவரை நான் அன்பு செய்யாமல் இருக்கிறேனே என்கிற மன வருத்தத்தோடு நாம் அவருக்கு முத்தி செய்வோம், நமது அன்பை வெளிப்படுத்துவோம். இந்த அன்பை நம் ஒவ்வொருவருடைய குடும்பத்திலும் இருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு சிலுவையிலே தொங்குகிற போது இரண்டு புறமும் இரண்டு கள்வர்கள் இருந்தார்கள். தொங்குவது யாராக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் அவர் எந்த புறத்தில் இருக்கிறார் என்பதுதான். நீங்களும் நானும் ஆண்டவருடைய வலது புறத்தில் இருக்கிறோமா, அல்லது இடது புறத்தில் இருந்து சாத்தானால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாக நீ இறைமகன் தானே இறங்கி வா என்று நாம் ஆண்டவரை சோதனைக்குள்ளாக்குகிறோமா, அல்லது நாம் சாத்தானால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாக இருக்கிறோமா, அல்லது ஆண்டவருடைய அன்பை உணர்ந்து கொண்டவர்களாக ஆண்டவரே என் தேவனே என்னை பாரும், என்னை இரட்சியும், என்றைக்கே என்னை வான்வீட்டிற்குள் அழைத்து கொள்ளும் என்று ஜெபிப்போமா என்று சிந்தித்து பார்ப்போம்.